வணக்கம், Vasudevan, Cool King Swing Threads and Yarns. நம்ம கம்பெனி வந்து தையல் கடைகள்ல பயன்படுத்தக்கூடிய அந்த நூல் வந்து தயாரிச்சு கொடுக்கும். நீங்க பார்க்கலாம், இதெல்லாம் வந்து தயாரிச்சு அடுக்கி வச்சிருக்கிறது தான். அது ஒவ்வொரு ஏரியாவில் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு அளவு இருக்கும். இப்போ வந்து குறிப்பா வந்து தமிழ்நாட்டில் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எண்பது மீட்டர், சென்னையில வந்து ஆயிரம் மீட்டர் யூஸ் பண்றாங்க, முந்நூறு மீட்டர் யூஸ் பண்றாங்க. யூனிஃபார்ம் தைக்கிறவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெரிய கோன் யூஸ் பண்றாங்க. இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ஏரியாவில் அந்த தயாரிப்புக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஆயிரம் கலர் மேல நம்ம வந்து தயாரிச்சு கொடுக்கறோம். அதனால இந்த தையல் நூல் தயாரிப்பு தொழில் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து கூல் கிங் அப்படிங்கிற பிராண்ட் நேம்ல நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். இது தயாரிக்கிறதுக்கு அப்படிங்கிறது தேவையான இயந்திரங்களை தமிழ்நாட்டுடைய எல்லா மாவட்டத்திற்கும் நம்ம கொடுத்து அவங்க தயாரித்த அந்த நூலை வந்து பைபேக் எடுத்து இதை ஒரு வியாபார வாய்ப்பாகவும் வேலை வாய்ப்பாகவும் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இப்போ தயாரிக்கப்பட்ட இந்த நூல் விற்பனையாகணும், அதை தமிழ்நாட்டினுடைய எல்லா மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய அந்த டைலர் கடைகளுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும். அவர்கள் ஒரு தரமான நூலை வாங்கி தச்சு பார்த்தாங்கன்னா மட்டும்தான் அவர்கள் இதுவரைக்கும் பயன்படுத்திய நூலை விட விலை குறைவாகவும் தரம் நிறைவாகவும் உள்ள ஒரு நூல் இருக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கும். என்ன காரணம் அப்படின்னா, இது வரைக்கும் சில பிராண்டை மட்டும்தான் அவங்க யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு அதிக விலை கொடுத்து அந்த பிராண்டெல்லாம் அவங்க வாங்கி யூஸ் பண்றாங்க. நமது நிறுவனம் இந்த தையல் துறையில் இருக்கிறவங்க அதிக லாபம் ஈட்டும் வகையில் இந்த நூலுக்கான விலையை மிக குறைவான ஒரு விலையில நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். குறிப்பா அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த நூறு பாபின் இருக்கிற பாக்ஸ் இது வந்து எல்லாருமே மார்க்கெட்ல விற்கிற விலையில இருந்து நமது நிறுவனம் ஒரு முப்பது பர்சன்ட்ல இருந்து நாற்பது பர்சன்ட் விலை குறைவாக நம்ம கொடுக்கிறோம். பல்கா பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு அதிக ஆஃபர் கொடுக்கிறோம். ஒன் இஸ்ட் ஒன் ஆஃபர் கொடுக்கிறோம். ஒரு லட்சம் ரூபாய் முதலீடு செய்து நீங்கள் வந்து இந்த தொழிலை செய்யணும்னு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் இரண்டு லட்சம் ரூபாய்க்கு மெட்டீரியலை கொடுத்து உங்களை ஊக்கப்படுத்துறோம். அப்போ இன்னைக்கு தொழில் செய்யறவங்க அப்படிங்கிறது வந்து ஒரு முதலீடு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அதுல இடம், வாடகை, கரண்ட் பில்லு, அட்வான்ஸ் இதெல்லாம் தேவை. ஆனா நமது நிறுவனம் நீங்க வீட்டுல இருந்து எளிதாக உங்க வீட்டுல வச்சே செய்யக்கூடிய லெவலுக்கு உங்களுக்கு வாய்ப்புகளை உருவாக்கி உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த டைலருங்க, பொட்டிக் ஷாப்பு, இந்த யூனிஃபார்ம் தைக்கிறவங்க, சில ஏரியாவில் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நிறைய வந்து இந்த பெட்டிக்கோட் தைப்பாங்க, தலைகாணி உர தைப்பாங்க, ஸ்கிரீன் தைச்சிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இப்ப இந்த கரூர் மாவட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா நிறைய டவல்ஸ் அப்படிங்கறது வந்து தச்சிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாவிலையும் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆடை உற்பத்தி ஏதோ ஒண்ணு இருந்துகிட்டே இருக்கும். அப்ப எல்லா பகுதியிலுமே இந்த நூல் தேவைப்படும். அப்போ இதுவரை பெரிய நிறுவனங்கள் அப்படிங்கறத வந்து தயாரிச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னா ஒரு மைக்ரோ மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்துல சின்ன சின்ன யூனிட்டா ஒவ்வொரு ஊர்லயும் கொடுத்து அவர்கள் தயாரிக்கப்பட்ட அந்த நூலை நமது நிறுவனம் இதே மாதிரி மைக்ரோ மேனேஜ்மெண்ட்ல இந்த இளைஞர்களுக்கு, படித்த பட்டதாரிகளுக்கு, ஓய்வூதியதாரர்களுக்கு வீட்டில இருந்தே பார்ட் டைமா ஃபுல் டைமா செய்யறவங்களுக்கு, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முழு நேரமாகவும் பகுதி நேரமாகவும் செய்யக்கூடிய ஒரு தொழில் வாய்ப்பை உருவாக்கி கொடுத்து அவங்களும் லாபம் அடையணும். அதே டைம்ல அப்படிங்கறது வந்து இதை பயன்படுத்தும் அந்த வந்து புதுரெண்டு அந்த டைலரும் பலன் பெறணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் விலைகளை நம்ம நிர்ணயம் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப விலை குறைவு. அதாவது என்னன்னு கேட்டா, மற்ற நிறுவனத்தினுடைய பாக்ஸை நீங்க வாங்கி பாத்தீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து காட்டன்ல இருக்கும், விலை அதிகமா இருக்கும், அளவு கம்மியா இருக்கும். ஆனா நமது நிறுவனத்துல பாத்தீங்கன்னா நூத்தி எண்பது மீட்டர் நூத்தி எண்பது மீட்டர் கரெக்டா இருக்கும். மற்ற நிறுவனங்கள் நூத்தி எண்பது அப்படின்னு எடுத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது இல்ல நூத்தி அறுபது தான் இருக்கும். இப்ப இந்தியாவிலே அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த மெஷர்மெண்ட் அப்படிங்கிறது கரெக்டா கொடுத்து நம்ம வந்து இருக்கோம், பயன் பண்ணி வச்சிருக்கிறோம். அது போலவே அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் குவாலிட்டி நூல், அதாவது நம்ம ஏற்றுமதி ஆடைகள் தயாரிப்பதற்கு என்ன தரத்துல, என்ன சர்டிபிகேஷன், என்ன குவாலிட்டியில அப்படிங்கிறது வந்து ரெக்கமெண்டட் இருக்கோ அந்த ரெக்கமெண்டேஷன்ல இருக்க நூலை தான் இப்ப நம்ம சாதாரண தையலுக்கு நம்ம பயன் டொமஸ்டிக்கு நம்ம சப்ளை பண்றோம். நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டி டிஃபரன்ஸ் கிடையாது, ஒரே தரம். எக்ஸ்போர்ட்டுக்கு அதே தான், டொமஸ்டிக் அதே தான். அதனால இந்த நூலை வாங்கணும், நீங்க விற்கணும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு சிறிய முதலீடு, ஒரு பத்தாயிரம் ரூபாய் நீங்க முதலீடு போட்டு இந்த தொழிலில் இறங்குனீங்க அப்படின்னு சொன்னால் மாதம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கலேன் மினிமம் ஒரு இருபது முப்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறது வாய்ப்பு இருக்கு. என்ன காரணம்னு கேட்டா அந்த பத்தாயிரம் ரூபாய் நீங்க வந்து அப்படியே ரொட்டேட் பண்ணிட்டே இருக்கலாம். நமது நிறுவனம் உங்களுக்கு கிரெடிட் ஃபெசிலிட்டிஸும் கொடுக்கும். அப்ப கிரெடிட் ஃபெசிலிட்டிஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா அதை பயன்படுத்தி நீங்க வியாபார வாய்ப்பை அதிகப்படுத்துறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு லாபம் அதிகம் இருக்கும். அப்போ இந்த சூழ்நிலையில நாங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னா இந்த ஆடை தயாரிப்பிற்கு தேவையான நூல் அது வந்து வரைக்கும் டியூப் மட்டும் கிடையாது. நீங்க இங்க பார்க்கலாம், கோன் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய கோன் எல்லாம் தயாரிச்சு வச்சிருக்கிறோம். எவ்வளவு ஸ்டாக் இருக்குன்னு நீங்க பார்க்கலாம். அப்போ அளவுக்கு அதிகமான நம்ம வந்து ஒரு ஸ்டாக்கை வந்து நம்ம வச்சுட்டு இருக்கோம். அதனால நீங்க வந்து எவ்வளவு கேட்டாலும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பை நம்ம உருவாக்கி வச்சிருக்கோம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் அப்படிங்கிறது வந்து நிறைய நிறுவனங்கள் இந்த நூலை தயாரிச்சுட்டு இருந்தாலும் நமது நிறுவனம் வந்து பொறுத்த அதிக அளவில் அப்படிங்கிறது வந்து பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்பையும் தொழில் வாய்ப்பையும் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை வீட்டில இருந்து தொழில் செய்ய நினைக்கிறவங்களுக்கு நம்ம வந்து என்ன பண்றோம், மிஷின் கொடுக்குறோம். அந்த மிஷின் வந்து ஒரு லட்சத்தி முந்நூறு ரூபாய். அந்த மிஷினை நீங்க வாங்கி அதற்கு தேவையான நூல் கிலோ நானூத்தி பன்னெண்டு ரூபாயிலிருந்து நானூத்தி ஐம்பது ரூபாய் கொடுப்போம். அதை வாங்கி ஓட்டி நீங்க பேக் பண்ணி கொடுத்தா கிலோவிற்கு அறுபத்தி மூணு ரூபா லேபர் சார்ஜ் கொடுக்குறோம். அப்போ ஒன்ஸ் நீங்க வந்து பாத்தீங்கன்னு வச்சுங்க, ஒரு தொழிலா செய்யணும்னு நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா வீட்டுல இருந்தே இந்த தொழில் செய்யணும் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி கோன் வைண்டிங், டியூப் வைண்டிங் ரெண்டுமே நீங்க இயந்திரத்தை வாங்கி தொழில் செய்யலாம். இல்ல தயாரித்த நூலை விற்பனை செய்வதன் மூலம் நீங்க வந்து குறைந்தபட்சம் மாதம் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை நாங்க உருவாக்கி தரோம். இதுல வந்து போது நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒன்னே ஒண்ணுதான். நீங்க ஒரு தரமான நூலை நீங்க கொண்டு போய் ஒரு டைலர்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா ஒன்ஸ் அவங்க வந்து போது யூஸ் பண்ணி பழகிட்டாங்கன்னா திரும்ப வேற பிராண்டு மாற மாட்டாங்க.
உங்ககிட்ட வாங்கி பழகிட்டாங்கன்னா தொடர்ந்து உங்ககிட்ட மட்டும்தான் அவங்க வாங்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு முறை வாடிக்கையாளராக அவங்க மாறிட்டால் தொடர்ந்து நமது நூலை அவர்கள் வாங்கி பயன்படுத்துவார்கள். அதனால ஒரு ஆறு மாசம் கஷ்டப்பட்டு நீங்க வந்து பொறுத்தவரைக்கும் ஒரு நூறு கடை செட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த நூறு பேருக்கு மட்டுமே நீங்க சப்ளை பண்ணாலே மாசம் ஆச்சு அப்படின்னு சொன்னா ஒரு இருபது டு முப்பதாயிரம் ரூபாய் எளிதாக சம்பாதிக்க முடியும். நமது நிறுவனம் உங்களுக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டா, உங்களுக்கு கடன் உதவி செய்யுது. அதுக்கு அடுத்தது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான சப்போர்ட் எல்லாமே நம்ம கொடுக்குறோம். இதை என்ன கலர் கேட்டீங்கன்னாலும் வந்து பொறுத்த வரைக்கும் டெலிவரி நாங்கள் ஃப்ரீயாக அனுப்பிச்சு வைப்போம். இப்படி நீங்க நமது கூல்கிங் த்ரெட்ஸினுடைய டீலரா மாறினீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்து இந்த வியாபாரத்தை நம்ம அபிவிருத்தி செய்யலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். அது போலவே சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை நாங்கள் கடையை வச்சு நாங்கள் டெவலப் பண்ணலாம், எங்களுக்கு மார்க்கெட் இருக்குது, மார்க்கெட்ல கடை வச்சோம்னா சரியாகணும். ஒரு பெருநகரங்களில் இருக்கிறவங்க, இப்ப சென்னை போன்ற பெருநகரங்களில் சென்னை, திருச்சி, சேலம், பெங்களூர் இது போன்ற பகுதியில் இருக்கிறவங்க அப்படிங்கிறது வந்து சின்ன ஒரு கடையை அமைச்சு ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் மாதிரி நீங்க பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நமது நிறுவனம் உங்களுக்கு அதுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்யும். அப்போ ஒரு சிறிய முதலீட்டில் அதிக லாபம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு தொழில் வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து கோன் வைண்டிங், டியூப் வைண்டிங் நீங்க தொழில் செய்யலாம். இன்னும் குறைந்த முதலீடு செய்து ஒரு நிரந்தர வருவாய், ஒரு நிகர வருவாய் பெறலாம் அப்படின்னு சொன்னா கூல்கிங் த்ரெட்ஸோட விற்பனை முகவரா நீங்க மாறினீங்க அப்படின்னு சொன்னாலும் சம்பாதிக்கலாம். அப்போ ஒரு ரெண்டே கால் லட்சம் ரூபாய் முதலீடு செய்து இந்த வீட்டுக்குள்ளே வச்சு இந்த தொழில் செய்யலாம்னு நினைக்கிறவங்க இயந்திரத்தை வாங்கி தொழில் செய்து நீங்க வந்து சம்பாதிக்கலாம். இல்ல எங்களுக்கு ரெண்டே கால் லட்சம் ரூபாய் முதலீடு பண்ண முடியாது அப்படின்னு சொன்னா குறைந்தபட்சம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் முதலீடு செய்து மாசமான ஒரு இருபது டு முப்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னா என்னால முடியும், என்னால் அலைய முடியும், ஆனால் முதலீடு இல்லை, என்னால் இதை விற்பனை செய்ய முடியும் அப்படின்ற நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு கலங்கரை விளக்கமாக இந்த தொழில் வாய்ப்பு இருக்கும். இது வந்து நம்ம நிறுவனம் வந்து படித்த இளைஞர்களுக்கு ஒரு சிறிய முதலீட்டில் அதிக லாபம் தரக்கூடிய ஒரு தொழிலாக இதை அறிமுகப்படுத்துறோம். உங்களுக்கு ஆர்வம் இருக்குது, இல்ல ஏதாச்சும் ஒரு தொழில் செய்யணும், வெளியில வேலை செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க பத்தாயிரம் ரூபாய் முதலீடு செய்து இந்த தொழில் வாய்ப்பை பயன்படுத்தி நீங்களும் எதிர்காலத்துல தமிழ்நாடு போற்றக்கூடிய ஒரு தொழிலதிபரா மாற முடியும். எதிர்காலத்தில் நீங்களும் இது போன்ற ஒரு தயாரிப்பு நிறுவனமாக மாறி நீங்களும் ஒரு பிராண்ட் ஓனரா ஆக முடியும். அதற்கான வாய்ப்பை நாங்கள் வழங்குகிறோம். வாய்ப்பை பயன்படுத்தி பயிற்சியும் முயற்சியும் செய்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.